இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, mamallapuram திருக்குடும்ப தேவாலய பங்கிலிருந்து அன்பு வணக்கங்கள். ஜெபத்தை பற்றி இன்றைய தினம் ஒரு சில வார்த்தைகள். ஜெபம் கடவுளுடனான உரையாடல், உணர்வுகளை உருக்கி கடவுளுடைய பாதங்களை பற்றிக் கொள்ளும் வழி, நம் ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் கடவுளிடம் எடுத்துச் சொல்லும் மொழி, மனதிற்கு அமைதியை கொண்டு வந்து மனிதனை கடவுளோடு இணைக்கின்ற பாலம், ஆன்மீக தாகத்தை தணிக்கின்ற தெளிந்த நீரோடை, கடவுளுடைய கரங்களிலிருந்து அவரின் ஆசீர்வாதங்களை நமக்கு பெற்றுத் தருகின்ற அமுத சுரபி, ஆத்மாவின் ஆழத்திலிருந்து கதறும் அழுகுரல், நாம் கடவுள் மீது கொண்டுள்ள ஏராளமான நம்பிக்கை, பேரன்பு. இந்த ஜெபத்திற்கு பல அடையாளங்கள், பல பெயர்கள் உண்டு. உதாரணத்திற்கு புகழ்ச்சி ஜெபம், ஆராதனை ஜெபம், சரணாகதி ஜெபம், ஒப்புக் கொடுக்கின்ற ஜெபம், பரிந்து பேசுகின்ற ஜெபம், நாம ஜெபம், மௌன ஜெபம், விண்ணப்ப ஜெபம், உடன்படிக்கை ஜெபம். இவை ஒரு சில உதாரணங்கள் தான். இன்னும் பல உண்டு திரு அவையிலும் விவிலியத்திலும். திருத்தந்தை, நமது முன்னாள் திருத்தந்தை, நம் அன்புக்கும் பாசத்துக்கும் மரியாதைக்கும் உரிய மேதகு பிரான்சிஸ் அவர்கள் ஐந்து விரல் ஜெபம் என்று ஒன்றை அவர் விளக்குகின்றார். அவர் பேராயராக இருக்கின்ற பொழுது இதை பற்றி எழுதியதாக நம்பப்படுகின்றது. இந்த ஐந்து விரல்களும் நாம் எந்த நோக்கத்திற்காக, யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று அவர் பட்டியலிடுகின்றார். இந்த கட்டை விரல் வாழ்வின் ஆதார சுருதியாக, நமது உறவுகளின் உயிர் நாடியாக இருக்கின்ற நமது குடும்பத்திற்காக, நமது அப்பா, அம்மா, மன்னன், தம்பி, அக்கா, தங்கை, நமது நண்பர்கள், உறவினர்கள், யாரெல்லாம் நமது நெஞ்சத்திற்கு நெருக்கமாக இருக்கின்றார்களோ அவர்களுக்காக ஜெபிக்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றது இந்த கட்டை விரல். ஆள்காட்டி விரல், சுட்டு விரல், நமக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பவர்களை, இதுதான் உலகம் என்று நமக்கு சுட்டி காட்டுபவர்களை, நல்லது எது தீயது என்று பகுத்து ஆய்வு செய்து அதன்படி வாழ நமக்கு பயிற்றுவிக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்காக, அறிவுறுத்துபவர்களுக்காக, குணப்படுத்துபவர்களுக்காக ஜெபிக்க நமக்கு அழைப்பு விடுப்பது இந்த சுட்டு விரல்.
நடுவிரல் பார்ப்பதற்கு உயரமாக இருக்கும், அதிலே அர்த்தமும் இருக்கின்றது. நமது தலைவர்களுக்காக, திரு அவையின் தலைவர்களுக்காக, அரசியல் தலைவர்களுக்காக, நாட்டு தலைவர்களுக்காக, ஆளுநர்களுக்காக, அதிகாரம் செலுத்துபவர்களுக்காக, நமது வாழ்விற்கு உதவி செய்பவர்களுக்காக ஜெபிக்க நம்மை அழைக்கின்றது இந்த நடுவிரல். மோதிர விரல் வழக்கமாக பணக்கார விரல் என்று சொல்லப்படுகின்றது. திருத்தந்தையினுடைய சிந்தனை வித்தியாசமாக இருக்கின்றது. யாரெல்லாம் பலவீனமாக இருக்கின்றார்களோ, பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கின்றார்களோ, நோயாளிகள் அல்லது கைவிடப்பட்டவர்கள், பலவிதமான பிரச்சனைகளுக்கு உள்ளானவர்கள், துன்ப சாகரத்திலே சிக்கி சின்னாபனப்பட்டு சிதைந்து போனவர்களுக்காக, சாதி, மதம், இனம் போன்றவற்றால் புறக்கணிக்கப்படுபவர்களுக்காக, பலவீனமானவர்களுக்காக இந்த மோதிர விரல் ஜெபிக்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இறுதியாக இந்த சிறிய விரல், நான் அடியேன், எளிய பிள்ளை, சின்னஞ்சிறியவன், நமக்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகின்றோம். நமக்காக, நம் உடல் நலத்திற்காக, நம்முடைய உயர்வுக்காக, நாம் ஏங்கி தவிக்கின்ற அமைதிக்காக ஜெபிக்க இந்த சு இந்த சின்ன விரல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஜெபிப்போம். கடவுளுடைய கருணையையும் அன்பையும் நாமும் நம்முடன் வாழ்பவர்களும் அனுபவிக்க ஜெபிப்போம். திருத்தந்தை மேதகு பிரான்சிஸ் அவருடைய ஆத்ம இளைப்பாற்றிக்காக ஜெபிப்போம். இதுவே நமது ஜெபமாகட்டும், அதுவே ஆனந்த அனுபவமாகட்டும். நன்றி.